Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரசாரமான தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு மல்லி இலை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பட்டாணி, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையும் வந்து நம்ம நல்லா வறுத்து அதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வறுக்கிறதுக்கு வெறும் கடாயிலே வறுத்துக்கலாம். இதில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ வெறும் கடாயிலே இதை நல்லா நம்ம சிவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதோட ஒரு பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம் இதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா செவக்க வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம 2 வெங்காயமும் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதோட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு நல்லா குழைய வதங்கி வரணும். அதுக்காக வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இது வந்து நல்லா குழைய வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மசாலா வந்து வதக்கும் பொழுது நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா செவக்க வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கொதி வந்ததும் இதுக்கு தேவையான அளவு, குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியும் அதோட ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நமக்கு குழம்பு கொதித்து வந்துடுச்சு. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த கடைசியாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இது தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம வந்து மல்லித்தழை தூவி குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.